முதல்ல இங்கே வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், முக்கியமா மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். சின்ஸ் அவங்க டிடி மேம் சொன்ன மாதிரி இங்கே எல்லா செகண்டும் ரொம்ப முக்கியங்கிறதுனால நான் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். ரெண்டே ரெண்டு முக்கியமான செய்தி தான். என்னன்னா, தனக்கு இருக்கிற பொட்டென்ஷியல் அதை வந்து சரியா யூட்டிலைஸ் பண்ண முடியாம, வசதி வாய்ப்புகள் அமையாம, பொட்டன்ஷியலுக்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு மனுஷனை அவனுக்கு இருக்கிற சோகத்தை விட பெரும் சோகம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ திறமைகள் இருந்து வெளிப்படுறதுக்கான சரியான வசதி வாய்ப்புகள் இல்லாத எவ்வளவோ பேர் என் கண்ணு முன்னாடி அது கிடைக்காம போனதை நான் ரொம்ப ஏர்லியான இயர்ஸ்ல பார்த்திருக்கேன். பட் இனிமே அந்த என்ன சொல்றது, இனிமே அந்த மாதிரியான பெருஞ்சோகங்கள் எதுவுமே நடக்கூடாதுங்கிறதுக்கான எத்தனையோ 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 பயனாளிகளை, இங்க இருக்கிற லட்சோப லட்ச பயனாளிகளை இங்க இருக்கிற ரொம்ப முத்தான சத்தான திட்டங்கள் வந்து உருவாக்கி இருக்கு. அதுல வந்து நிச்சயமா தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப பெரிய நன்றிகளும், அதே போல முக்கியமா தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து நான் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸை நான் வந்து சுத்தி நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவங்க வந்து ரூரல் கிட்ஸுக்காக ஆர் ட்ரைபல் கிட்ஸுக்காக ஏகப்பட்ட அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்காக அவங்க வந்து அவங்க எடுத்துட்டு வந்த திட்டங்கள் வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. நான் அதுல வந்து ஒர்க் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ், வாலண்டியர்ஸா ஒர்க் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது ரொம்ப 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 வேல்யூபிளா இருந்தது. இன்னொன்னு, ஒரு அரசு இது வரைக்கும் நம்ம உலக வரலாற்றுல ஒரு அரசு எதை தன்னுடைய மூலதனமா நம்புதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எத்தனையோ நம்ம உலகத்துல வரலாற்றுல எத்தனையோ அரசுகள் எத்தனையோ விஷயங்களை மூலதனமா நம்பியிருக்கு. பயத்தை, மிரட்டலை, பக்திய, பணத்தை. பட் ஆனா ஒரு நம்மளுடைய இந்த திராவிட மாடல் அரசு வந்து எதை மூலதனமா நம்புதுன்னா அறிவை, கல்வியை. அது ரொம்ப முக்கியமான மூலதனம்ங்கிறதுக்கு பெரிய சான்றா என்ன இருக்க போகுதுன்னா, இன்னைக்கு போடுற விதை நிச்சயமா தமிழ்நாட்டை எங்க கொண்டு போக போகுதுங்கிறத இனி வரும் காலங்கள்ல நம்ம நிச்சயமா பார்க்க தான் போறோம். அதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு நிச்சயமா நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you, ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much, Miss Mani. ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. நீங்க சொன்னது very very true statement. Thank you very much for joining us.
கண்டுபிடிச்சிட்டா இங்க வாழ்க்கையே மாறிடும், சமூகமே மாறிடுங்கிறத கண்ணு முன்னாடியே நாங்க பார்த்துட்டே இருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். And being at the right place at the right டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு இடத்துக்கு டைமுக்கு போற விஷயம் மட்டும் இல்லை, இல்ல ஒருத்தரை சரியான சந்தர்ப்பத்தை சந்திக்கிறது மட்டுமே கிடையாது. நம்ம பிறக்கிற காலகட்டம், நம்ம மாணவனா இருக்கிற காலகட்டம், நம்ம வளர்ற காலகட்டத்துல நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ஏஐங்கிற ஒரு விஷயம் வளர்ந்துட்டு வர்ற காலகட்டத்துல நீங்க மாணவர்களா இருக்கிறது, இந்த சமயத்துல அரசு உங்களுக்கு இந்த கணினியை கொடுக்கறது வந்து ஒரு மிக முக்கியமான தருணமா நான் நினைக்கிறேன். இதை நீங்க எவ்வளவு சரியா பயன்படுத்திக்க முடியுங்கிறது தான் எல்லாத்தையுமே மாத்த போகுது. ஏன்னா பில்கேட்ஸ் பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, பில்கேட்ஸ் வந்து மாணவனா இருக்கும்போது அமெரிக்கால இருக்கிற ரெண்டு முக்கியமான கம்ப்யூட்டர்ல ஒரு கம்ப்யூட்டருக்கு அவருக்கு 24 ஹவர்ஸ் ஆக்சஸ் கிடைக்குது. அந்த ஒரு விஷயம் பார்த்தா அவர் ஒரு பெரிய ஆளா மாத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அந்த வகையில இந்த லேப்டாப் உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறது மிக முக்கியமான தருணம். அதை ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த டைம்ல தான் உங்களுக்கு அவ்வளவு நேரம் கையில கிடைக்கும். அந்த நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இந்த லேப்டாப்பை பயன்படுத்திக்கிட்டு ஏஐ மூலமா வேலை போறோம்னு சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆண்டர்பிரனர்ஸ், நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியா வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ நிச்சயமா இன்னும் புது ஜாப்ஸ் உங்களால நிறைய கிரியேட் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபியூச்சர் பிரமாதமா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி, வணக்கம்.